வெற்றிவேல் முருகனுக்கே ஓம் சுவாமியே ram's chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்ளுகிறோம்.
அரோகரா. சரணம் ஐயப்போ. ஓம் சுவாமியே ஹரிஹர சுதனே
சரணமையப்பா. சரணமையப்பா.
மகர ஜோதி காணச் செல்லும் ஐயப்ப பக்தர்கள் மனம் குளிர தினம் ஒரு ஐயப்பன் பாடல் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிஹர சுதனே சரணமையப்பா. உனை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? உனை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? உனை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா? உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா? ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்த என்பதா? ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்த என்பதா? உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால்
அன்னை என்பதா?
சேரும் செல்வம் எல்லாம் உன்னருளன்றோ, பாடும் பாடல் எல்லாம் உந்தயவன்றோ. சேரும் செல்வம் எல்லாம் உன்னருளன்றோ, பாடும் பாடல் எல்லாம் உந்தயவன்றோ. எந்த நேரமும் உன் நினைவன்றோ, எங்கள் குடும்பமே உன்னை மறக்குமோ? எந்த நேரமோ உன் நினைவன்றோ, எங்கள் குடும்பமே உன்னை மறக்குமோ? ஒவ்வொரு அரிசியிலும் உன் முகமன்றோ, சுவாமி ஐயப்பா சரணமையப்பா. சுவாமி ஐயப்பா சரணமையப்பா.
நீ இருக்கிறாய் அது போதும் ஐயப்பா. நீ இருக்கிறாய் அது போதும் ஐயப்பா. சில நேரம் உன்னை நினைக்கும் போது கண் கலங்குதப்பா. உன்னை தெய்வம் என்பதா
குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா?
வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே, போகும் பயணம் எங்கே நான் அறியேனே. வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே, போகும் பயணம் எங்கே நான் அறியேனே. கரையை பார்க்கிறேன் எதுவும் தெரியல, கடலை பார்க்கிறேன் அலையும் அடங்கல. கரையை பார்க்கிறேன் எதுவும் தெரியல, கடலை பார்க்கிறேன் அலையும் அடங்கல. உன்னை தவிர எனக்கு வேறு துணை இல்ல சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சகலமும் எனக்கு சபரிதானப்பா.
சகலமும் எனக்கு சபரிதானப்பா.
என் உயிரில் கலந்து நாவில் புரளும் என் ஐயப்பா, உனை தெய்வம் என்பதா
குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா?
உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா?
உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா?
ஐயா ஞானதானம் தந்த உனை தந்தை என்பதா?
ஐயா ஞானதானம் தந்த உனை தந்தை என்பதா?
உன்னை
தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா?
உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
ஹரிஹர சுதனே
சரணமையப்பா.